கோழிகளில் நோயை தடுக்க உதவும் பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் உள்ளன. உயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகள். நல்ல உயிரியல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்துவதன் மூலம் கோழிகளில் நோய்களின் அறிமுகம் மற்றும் பரவுவதை தடுக்க முடியும். மனித போக்குவரத்தை கட்டுப்படுத்துதல், உபகரணங்கள் மற்றும் வாகனங்களை கிருமி நீக்கம் செய்தல் மற்றும் கடுமையான சுகாதார நடைமுறைகளை பராமரித்தல் போன்ற நடவடிக்கைகள் இதில் அடங்கும். கண்காணிப்பு. நோயின் ஆரம்ப அறிகுறிகளுக்கு கோழிகளின் கண்காணிப்பு முக்கியம். பறவையின் நடத்தை, பசியின்மை, நீர் உட்கொள்ளல் மற்றும் உற்பத்தி அளவுருக்கள் ஆகியவற்றின் வழக்கமான கண்காணிப்பு நோய் இருப்பதை குறிக்கும் மாற்றங்களை கண்டறிய உதவும். தடுப்பூசி. கோழிகளுக்கு சில நோய்கள் பரவாமல் தடுக்க தடுப்பூசி ஒரு சிறந்த நடவடிக்கையாகும். குறிப்பிட்ட நோய் அபாயங்களுக்கு பொருத்தமான தடுப்பூசி திட்டத்தை தீர்மானிக்க ஒரு கால்நடை மருத்துவரை அணுகுவது முக்கியம். தனிமைப்படுத்தல். பாதிக்கப்பட்ட கோழிகளை தனிமைப்படுத்தப்பட்டு பாதிக்கப்பட்ட கோழிகளை சரியான பின்னரே மற்ற கோழிகள் சேர்க்க வேண்டும். பரிசோதனை. பறவைகளுக்கு நோய் உள்ளதா என தொடர்ந்து பரிசோதனை செய்வது கோழிகளுக்குள் நோய் பரவுவதை கண்டறிந்து தடுக்க உதவும். ஒரு வழக்கமான அடிப்படையில் அல்லது குறிப்பிட்ட அறிகுறிகள் அல்லது நோயின் அறிகுறிகளுக்கு பதிலளிக்கும் வகையில் சோதனை செய்யப்படலாம். ஊட்டச்சத்து. நல்ல ஊட்டச்சத்து கோழிகளின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் நோய்கள் வராமல் தடுக்கவும் உதவும். தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்கள் மற்றும் தாதுக்களை உள்ளடக்கிய ஒரு சீரான உணவு முக்கியமானது. சுற்றுச்சூழல் மேலாண்மை. நோயை தடுக்க கோழி வீடு மற்றும் சுற்றுப்புறச் சூழலை முறையாக நிர்வகிப்பது அவசியம். நல்ல காற்றோட்டத்தை உறுதி செய்தல், சரியான வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தை பராமரித்தல் மற்றும் கொறித்துண்ணிகள் மற்றும் பூச்சிகள் போன்ற பூச்சிகளின் இருப்பை கட்டுப்படுத்துதல் ஆகியவை இதில் அடங்கும். பதிவேடு வைத்தல். தடுப்பூசி மற்றும் மருந்து வரலாறு உட்பட கோழியின் ஆரோக்கிய நிலையை பற்றிய துல்லியமான பதிவுகளை வைத்திருப்பது நோய் ஏற்படுவதற்கான வடிவங்கள் மற்றும் போக்குகளை கண்டறிந்து தகவலறிந்த மேலாண்மை முடிவுகளை எடுப்பதில் உதவுகிறது. கல்வி மற்றும் பயிற்சி. நல்ல உயிரியல் பாதுகாப்பு நடைமுறைகள் மற்றும் நோய் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து ஊழியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு கல்வி மற்றும் பயிற்சி அளிப்பது அவசியம்.
ஆரம்ப தலையீடு. நோய் பரவாமல் தடுக்க ஆரம்பகால தலையீடு முக்கியமானது. நோய்வாய்ப்பட்ட பறவைகளை கையாள்வதற்கான ஒரு திட்டத்தை வைத்திருப்பது முக்கியம். ஆரோக்கியமான பறவைகளிலிருந்து அவற்றை பிரிப்பது மற்றும் முடிந்தவரை விரைவில் கால்நடை ஆலோசனையை பெறுவது உட்பட. முடிவில், கோழிகளின் நோய் தடுப்புக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கோழியின் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் உகந்த உற்பத்தியை உறுதி செய்யவும் அவசியம். நல்ல உயிர் பாதுகாப்பு நடைமுறைகளை செயல்படுத்துதல், கண்காணிப்பு மற்றும் கண்காணிப்பு, தடுப்பூசி, தனிமைப்படுத்தல், சோதனை, ஊட்டச்சத்து, சுற்றுச்சூழல் மேலாண்மை, பதிவு செய்தல், கல்வி மற்றும் பயிற்சி மற்றும் ஆரம்ப தலையீடு ஆகியவை அனைத்தும் ஒரு விரிவான நோய் தடுப்பு மற்றும் மேலாண்மை திட்டத்தின் முக்கிய கூறுகளாகும். கால்நடை மருத்துவருடன் வழக்கமான ஆலோசனை மற்றும் சிறந்த நடைமுறைகளை கடைபிடிப்பது நோய் அபாயத்தை குறைக்கவும், பறவைகளின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை பாதுகாக்கவும் உதவும்.